பறித்து பழுக்க வைக்கலாமா? நிறைய இருந்தது. சூப்பர் சூப்பர், அவ்வளோதான், பக்கா பக்கா.
இது நான் குடிச்சது டேஸ்டா இருந்தது.
அண்ணா இளநீ பத்தலண்ணா. ஆ அதான் இதை தான் கேட்டேன் பாத்தியா.
Hello friends, welcome back to Rajgiri three rose.
Hello friends, welcome back to Rajgiri three rose. Friends, இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன் பார்த்தீங்கன்னாக்கா அப்பாவுடைய சொந்த ஊருக்கு தான் வந்திருக்கிறேன். எதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு பால் இருந்தது, எடுத்து ஆட்டையை போட்டுட்டு பால்
சும்மா வந்தோம். இங்க வந்து பங்குனி மாசம் திருவிழான்ட்டு நேத்து கூப்பிட்டாங்க.
நேற்று தான் கூப்பிட்டாங்க. பட் நாங்கள் வந்து மறுநாள் தான் வந்தோம். எதுக்காக வந்தோன்னா அண்ணனுடைய பொண்ணு சாதனா வந்து இங்கே ஒரு ரெண்டு மூணு நாள் லீவுக்காக இங்கே இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து சித்தப்பா வா சித்தப்பா சித்தப்பா வா சித்தப்பா அப்படின்னு கூட்டிகிட்டே இருந்தாளா, சரி கூப்பிட்டு போக வந்தோம். இப்போ வந்து தங்கச்சி வீட்டில் இருக்கோம்.
சரி வந்துட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே சுத்தி பார்த்துட்டு
ஆமாம், வந்துட்டு இந்த கிராமத்தை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ம்
என்ஜாய் பண்ணிட்டு இப்பவே கிளம்பிடுவோம்.
உடனே கிளம்பிடுவோம். நம்ம சொந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு கிளம்பிடலாம். ஸோ வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி
போலாம். நம்ம புது சேனல் மாமா பட்டு
மாமா வித் பட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அங்க போயிட்டானுங்க. இங்கே
வத்சான், பால் யார் பால் அது? அண்ணா. அண்ணா எங்கே போயிருக்காங்க?
அடுத்துதான் எங்க காணோம் அங்க.
ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய தங்கச்சி பசங்க வந்து அவங்க தாத்தா வீட்டுக்கு போயிருக்காங்க. பக்கத்துலேயே தான், எங்கள் வீடு மாதிரி தான். தங்கச்சி வீடும் அவங்க அப்பா அம்மா வீடும் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது, உன்ன மாதிரியே.
ஆமா, வத்சன் எப்படி இப்ப போயிட்டு போயிட்டு வருவான், அதே மாதிரி அந்த பசங்களும் போயிட்டு போயிட்டு வருவாங்க அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு.
ஆமாம். இவங்க வந்து ரேவதி சித்தி இருக்காங்கல்ல, அவங்களுடைய மாமியார். இவங்க வந்து என்கிட்ட சின்ன வயசுலேருந்தே பேசுவாங்க. நானும் இவங்ககிட்டலாம் சின்ன வயசுலேருந்தே பேசுவேன். இப்போ கூட கரெக்டாக என் பேரை சொல்லிட்டாங்க. என் பேர் என்ன சொல்லுங்கள்?
சேகரு.
ஆ பாரு, என் பேரை கரெக்டாக வந்தது சொல்லிட்டாங்க. இவங்க வந்து பிரதாப் இருக்காங்கல்ல, பிரதாப்போடைய ஆயா.
பாட்டி.
ஆமாம், எங்கள் சித்தப்பா எங்கள் சித்தப்பாவோடைய ஊர் இங்கே தான், எடச்சேரி தான்.
அப்பா அப்பா.
இங்கே தான் வந்து கௌரி இருக்குது, என் தங்கச்சி பக்கத்தில் இருக்குது. அப்படியே பாட்டி பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு போகிறேன். இதெல்லாம் வந்து பிரதாப் பார்ப்பான். ம் பார்ப்பான்.
ஸ்பீக்கர் ஃபுல்லா செடி அழகா இருக்கு, புளியா மரம் இல்ல நேச்சுரலா இருக்கு. உள்ள ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. வச்சிட்டு வாயா, உள்ள போட்டு வந்துரு, வந்து வரலாம். ம் வா. போய் குளிப்பாங்க, வரட்டும். அவரு என்னதான் இங்க வந்து இப்படி பண்ற?
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து நடு அண்ணா, நடு அண்ணா பையன் பையன் வந்து நடு அண்ணன் மாதிரியா இருக்கான். இவர் வந்து சின்ன அண்ணன், அவங்க பசங்க ரெண்டு பொண்ணுங்க
குளிச்சிட்டு வந்துதான் சாப்பிடணும்.
வித் பட்டு.
சாயிரா இப்பதான் போய் சாப்பிட்டு போய் குளிக்குதான்.
சாப்பிட்டு போய் குளிக்கிற பழக்கம் என்ன பழக்கம் இது? ஆ, ஒன்று குளிச்சுட்டு சா நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல? ஏய் சூப்பரா சாப்பிட்டு இங்கே தூங்கிடுங்க.
இவர் பாரு, இங்கே பாரு, ஏய் போஸ் கொடுக்குறது.
ஏய் என்ன ஒல்லியா குச்சி எடுக்கிற? என்ன அப்பத்துல இருந்தா இப்படிதான் இருக்கு. எதுவுமே ஏற மாட்டுது. என்ன சாப்பிட்டா சதை ஏறும் சொல்லுங்க.
என்ன என்ன சாப்பிடணும் சொல்லு, என்ன சாப்பிட்டா சாதா ஏறு சொல்லு.
என்ன சாப்பிட்டா சதை ஏறும்?
ஆ, நல்லா சாப்பிடணும். கறி மீன்லாம் சாப்பிடணும்.
என்ன பார்த்து நல்லா சாப் நேத்து கூட நான் சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட்டேன்.
வாங்கி கூட.
இங்கே தண்ணிலாம் வந்து மஞ்சள் கலரில் இருக்கு.
இல்ல வெள்ளையாதான் இருக்குது இப்போ.
நானே வண்டியில வந்து தீஞ்சிட்டேன்.
போன டைம் நான் வந்தேன்ல, நிறைய சப்போட்டா இருந்தது.
இப்ப என்ன காயா இருக்கு பட்டு பறிச்சுட்டாங்களா?
பறிச்சிட்டாங்க. இல்லை பறிச்சிட்டாங்க, பறிச்சிட்டாங்க பட்டு பறித்து பழுக்க வைக்கலாமா. நிறைய இருந்தது, அப்படியே கொத்து கொத்து கொத்தாக இருந்தது.
சூப்பரா இருக்கு. பெருசு பெருசா இல்ல?
ம், என்ன பறிச்சிக்கோ, ஏய் பறிச்சிக்கோ, பழுக்க வைக்கலாம்.
ஏதாவது ஆ பறிச்சா பழுக்குமா?
ஆமாம், நீ பறிச்சிக்கோ, ஒரு பத்து பதினஞ்சு பறிச்சிக்கோ.
ஏ பழம் பட்டு.
பழமா? உண்மையாவா?
ஆமா பழம்.
பொய் சொல்லாத. ஏய் ஆமாண்டா, எனக்கு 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 நல்லா இருக்கா? மரத்துலேயே பழுத்தது நல்லா தான் இருக்கும். இந்த பழம் நல்லா இருக்கும். எனக்கு கொஞ்சம் கொடு. இது
லோஷித்துக்கு ஆயா சித்தி.
ஏய் உனக்கு ஆயா வேண்டாம், உனக்கு ஆயாவா? அண்ணா அண்ணா எனக்கு இளநீ வேணும். எனக்கு நீ பறித்து பறித்து தர, அவ்வளோதான்.
சரி, இந்த பச்சைலாரு, இந்த பச்சை
எனக்கு எனக்கு மூணு இளநீ. ஏய் உனக்கு எத்தனை இளநீ பட்டு?
பெரியப்பா இரா, பெரியப்பா கேட்டியா என்ன எப்படி கேட்டியா?
உனக்கு ஒன்றா? அப் அப்போ எனக்கு மூணு, பட்டுக்கு ஒன்று. சாதனா உனக்கு எத்தனை இளநீ? உனக்கு இல்லை.
தேவையில்ல, நான் இப்பதான் பிரியாணி சாப்பிட்டு பிரியாணி வாத்தம் உனக்கு பிரியாணி சாப்பிட்டேன்.
நேற்று சித்தி பிரியாணி செஞ்சு தெரியுமா? சூப்பராக இருந்தது.
நான் இன்னைக்கு மோன் சக்கா பிரியாணி செஞ்சாங்களே. எங்க மோன் சக்கா?
வீடியோவில் பார்க்கும்போது டபரா பெருசாக இருந்தது. இப்போ என்ன ஒரு ஒன்றரை கிலோ தான் செஞ்சுருப்பீங்களே. இது
இல்ல இல்ல, ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ.
மண்ணில் தீர்த்தணுமா பட்டு?
இருங்க கவர். இது கையில பட்டா ஒண்ணும் ஆகாதுல்ல?
இன்னும் பறி ஒரு பத்து ப கூ இந்த பிஞ்சிலாம்
பிஞ்சியா இருக்கே, குட்டி குட்டியா.
கொஞ்சம் கொஞ்சம் பசு கொடுக்கவி.
வேணாம். ம், பெருசு பெருசாக பார்த்து ஒரு பத்து ப பத்து பறிச்சிக்கோ, நம்ம பழுக்க வச்சு சாப்பிட்லாம்.
மீன் நான் பிடிச்ச மீன்
எந்த இந்த பக்கத்தில்
குளத்துல கை
எங்க மீனே இல்லை, வெறும் பாசம் தான் இருக்கு.
பாரு, நல்லா குட்டி குட்டியா இருக்குது பாரு.
ஏ அது வந்து இதுப்பா, அது தவளைப்பா அது.
ஏய், தவளை இல்ல மீன். கிரி, இது மீன் தானா?
ஏ தா தா
அது என்கிட்ட பேசாது, அது கூச்சப்படும்.
அங்க இல்ல,
அது
உள்ளக்குது அது ஊர்ல நீ வந்தா
என்னதான் ஒரு இளநீ அறுக்க மாட்டுற நீ?
சித்தப்பா சித்தப்பா, ஏன்னா தேங்காய் வழுக்கியா இருக்கும், இளநீ தேங்காவா இருக்கும்.
எங்க அண்ணன் வந்து இதுக்கே கேள்வி பண்ண
அப்படியா?
அது மாதிரி வராது.
வித்தியாசமான மரம்.
என்னடா இது டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறீங்க?
ஆ ஊந்து ஊந்துச்சு ஊந்துச்சு.
ஏன்னா அரிசி மரம் அது.
உந்துதா? இங்கே எப்படி வழுக்க இருக்கோ அதே மாதிரி இது உள்ளாரையும் வழுக்க இருக்கணும் சொல்லிட்டா. உன்னை பார்த்தா தான் தாத்தான்னு சொல்லுவாங்க.
ஆ இவரை பார்த்தா தாத்தா சொல்ல மாட்டாங்க.
அதை எடுத்துக்கப்பட்டு அதை எடுத்துக்க. ஏய் இரு, கை இப்போ வைக்காத.
எதுக்கு இது?
இது வழுக்க, ஆ வழுக்க சாப்பிட ஸ்பூன்.
இளநீ நோண்டி சாப்பிட ஸ்பூன்.
சே ரோஸ்டிங் வா
தண்ணி போயிடும், வேஸ்ட்டாக போயிடும்.
ஐயோ ஐயோ, கீழே
ஐயோ
ரோஸ்டே.
அதில்
கஷ்டப்பட்டு பண்ணி கீழே போச்சு தண்ணி. டம்ளர் எத்தாந்து ஊத்தி குடிச்சிடலாமா?
அப்படியே சாப்பிடு.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், குடிக்க மாட்டே நீ.
இளநீனா வந்து அப்படியே சாப்பிடணும்.
பட்டு பட்டு மேலாம் ஊற்றிப்ப. போ போ, எல் இது டம்ளரில் ஊற்றி சாப்பிடு போ. சாதுமா சாத ஒரு டம்ளர் எடுத்தா, டம்ளர் எடுத்தா, டம்ளர் எடுத்துட்டு வா. என்னடி சாராயம் குடிக்கிற மாதிரி குடிக்கிற?
ஏய் அப்படிதான் சாப்பிடணும்டா. அதா இளநீர் வந்து அப்படி சாப்பிட்டா வந்து அது அதோட கிக்கே அதான், அதில் தான் இது இளநீரோட கிக்கே அதில் தான்.
அப்படிதான் சாப்பிடணும். என்ன
சூப்பரா இருக்கு.
பாத்தியா, நாங்க முந்திரி கொட்டை வச்சு சாப்பிட்டோம்.
ஆ
தம்பி இந்த இவனுக்கு வேணும்.
இந்தா
அவனுக்கெல்லாம் இல்லை,
பாரு, உனக்கு இல்லையா?
போயிடு ஒழுங்கா சொல்லிட்டேன்.
இரு இரு, இது நல்லா இருக்கே. இரு இரு பட்டு லைட்டா உப்பு கறிக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆ போ போ.
நல்லா இருக்குது.
இது நான் குடிச்சது டேஸ்டா இருந்தது.
அண்ணா இளநீ பத்தலண்ணா.
இதே பாரு, உன்னாண்ட வச்சு பாரு.
ஆஹா பத்தலை, இன்னும் வேணும்.
ஆ
என்னடா இல்லவே இல்லை இதுல.
ஏய் இல்லடி அதில்
இது தேங்காய் உள்ள இந்த பாரு, ஃபுல்லா தேங்காய்.
இல்லை இல்லை வழுக்க தான்.
இது வேஸ்ட்.
அதான் இளநீர் தான் இளநீ குடிக்கிறியா?
வழுக்கியா இருந்தாதான் நல்லா இருக்கும் மாமா.
அதுதான் எது நம்ம வந்து அது மாதிரி நினைக்கிறோமோ அது மாதிரி இருக்க மாட்டேது.
நீ வேணாம், நீ வேணாம் போ, பேட் பாய் ஆகுற.
எவனும் தான் அடங்க மாட்டான். அவன் கூட நீ ஒரு நாள் தங்கி பாரு, அப்புறம் நீ வானான்னுவ.
வேணாமா?
வேணும் பட்டு, எனக்கு வேணும் பட்டு. உனக்கு தெரிஞ்ச வேலையை செய்யப்பட்டு, தெரியாத வேலையை விட்டுடணும்.
ஏய், நான் தேங்காய் எல்லாம் கீறுறது தானே டெய்லியும்.
நீ தேங்காவை கீறுவ, வழுக்கையை கீறுவியா?
இந்தா இந்தம்மா இந்தம்மா கொஞ்சம்
இது வழுக்கு இல்லை பட்டி, தேங்காய் தான்.
எனக்கு எதுவுமே தெரியும்.
அது என்னது? அது குறும்பி.
குறும்பி குறும்பி
குறும்பினா
தண்ணியாக இருக்காது அதெல்லாம் சும்மா.
தண்ணி இருக்காதா?
ஆமாம், இருக்காது.
பெருசா இருக்கு பார்க்கறதுக்கு. குறும்பியாம் பட்டு குறும்பி குறும்பியாம்.
குறும்பினா
அதான் சரி, இப்போ குறும்பின்னா உள்ளார ஒன்றுமே இருக்காதான்.
ஐயோ
ஆ அதுதான் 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 அதுதான்.
நீ தானே சொல்கிறேன்.
ஆ அதுதான். உனக்கு ஹைட்டு பத்தலன்னு நினைக்கிறேன்.
அது நீ என்ன விட போயிருமா?
ஆ நான் உன்னோட உயர்ந்தான்.
ஆ
ஆ அதான் அதான் மாட்டிக்கிச்சு. சூப்பர் சூப்பர், அவ்வளோதான், பக்கா பக்கா.
மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா. ஒருத்தர் அவர் தான் இருக்கிறாரு கத்தரு.
ஆ அதான் இதை தான் கேட்டேன் பாத்தியா? அதாவது இப்போ இங்கே என்ன நடந்தது இப்போ?
கேட்டேன் நானு.
கெடா நாயா கேட்டாங்க. ஆமா அண்ணா, இது குட்டி போட்ட.
அப்போ
இது குட்டி இல்ல அது இது அம்மா குட்டி விட்டா நம்மளுக்கு ஒண்ணு வேணும். ஏன்னா ஏன்னா இது நரி ஷேப்ல இருக்கு.
அப்படியே சமாளிச்சுட்டு பாத்தியா நீ?
அஸ்கி மாடல்.
அஸ்கி அஸ்கி
ஹஸ்கி நாயெல்லாம் இப்படி இருக்கும்ல, அது மாதிரி இருக்கு.
சேகரியா
பட்ட என்ன எப்படி ஃபீல் பண்ண?
போலாமா? இன்னும் இளநீ தான் இல்ல, அதான் மிஸ் ஆகுது.
காற்று பாத்தியா? காற்று உங்க ஊர்ல உங்க ஊர்ல போய் காற்று வருமா?
இளநீ தான் இந்த பாரு,
இல்ல வராதுதான், சத்தியமா வராது.
ஆ பாத்தியா?
இளநீ பத்தலையா சொல்லுது. ம் உன் தம்பி பொண்டாட்டி சொல்லுது.
எல்லாம்
இளநீ குடிக்கிறது இல்ல, வழுக்கு அந்த நோண்டி சாப்பிடுறது.
அவன் தான் சொல்லிட்டானே முதல்ல, இது சின்ன வழுக்கு, அது பெரிய வழுக்கு. அப்போ சின்ன வழுக்குன்னா நாங்கள் தான் போகணும்.
அப்புறம் என்னப்பா ரெண்டு வழுக்கு இருக்குது.
இல்ல இங்க நைட்ல எல்லாம் பார்த்தா சூப்பரா இருக்கும்ல.
ம் ஜாலியாக இருக்கும்ல. சரி ஓகே, நம்ம வந்து எப்பயாவது வந்து இங்கே தங்குற மாதிரி சுச்சுவேஷன் வரும், அப்போ வரலாம்
நைட்டோட நைட்டா காட்டேரி வந்தா
எப்பயாவது.
நீ
மிஞ்சிடும்.
ஆமாம்,
இதை போய் கொஞ்சோண்டு கழுவி எடுத்துருவாயா?
அதான்
அதுக்கும் கொஞ்சோண்டு கழுவி எடுத்துன்னு வந்துட போறேன்.
தங்குவார் அவர்.
கூடிய தலை தான் அப்பா சொல்லியிருக்காங்களே, தண்ணியா சூப்பரா ரசம் மாதிரி இருக்குமா அந்த குழம்பு.
எத்தாந்து அவர் மாவு வைப்பேன், எங்கள் எங்கள் அம்மா வச்சு கொடுப்பாங்க. அப்படியே அந்த இட்லியை வச்சுட்டு எப்பமா படிப்பா எப்பமா படிப்பா இருடா அப்பா வரட்டும் அப்பா வரட்டேன்னுவாங்க. எல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டு உட்காந்து கிடப்போம். இருடா அப்பா வரட்டும் அப்பா வரட்டும் கிடப்பாங்க. வந்த உடனே வந்து அவர் வந்த உடனே படிச்சாங்கனாக்கா இறங்கி ஒரு போல காட்டு காட்டு அப்படியே ஒரு நல்ல பல்லாது போட்டு தூங்க வேண்டியது தான் வேலை. அதே மாதிரி தான் சித்திரை ஒன்றுனாக்கா அதே மாதிரி இட்லி.
கவச்சி வச்சு தான் படைக்குது.
ஆமாம், இட்லி அட கூட வந்து அழகாக பாயாசம்லாம் சொல்லப்படுது. இட்லி வடை சுடுவாங்க.
இட்லி கறி குழம்பு.
ஆமாம், கறி குழம்பு இட்லி வடை எல்லாம் வச்சு செஞ்சு நல்லா படித்து சாப்பிடுவாங்க.
இந்த இயற்கையிலே இருக்கணும்னு தான் ஆசை. வீட்டுக்கு போய் படைக்கிற வேலை இருக்கு.
ஆமாம் சரி போயிட்டு வரட்டுமா எல்லாரும்? பாய் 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 பாய்.
நவுந்து உட்காரு நவுரு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்பாவுடைய ஊருக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். போயிட்டு சாதனாவையும் கூப்பிட்டு வந்துட்டோம். வரும்போது மரத்தில் இருந்து பறித்த சப்போட்டா ஒரு பத்து பதினஞ்சு பறித்து போட்டு வந்திருக்கான்.
அப்ப நிறைய தருது செடியில்.
ஆ இன்னும் பறித்து போடுன்னு சொன்னான், பட்டு வந்து போதுன்னுச்சு.
ஆ,
அதுக்கப்புறம் வந்து சித்தப்பா வீட்டிலேருந்து அரிசி, அவங்க வயலில் நெல்லாக விளையுது இல்லை, அதை வந்து ரைஸ் மில்லில் மாடர்ன் ரைஸ் மில்லில் கொடுத்து குத்தி அதை வந்து அப்படியே சிப்ப சிப்பமாக பிடிச்சிடுவாங்க.
மாடர்ன் ரைஸ் மில்லில் கொடுத்து. ஆமாம், முழு அரிசி.
முழு அரிசி இதை பார், முழு அரிசி.
முழு அரிசி, சாப்பாட்டு அரிசி, முழு அரிசி. அவங்க கொல்லியிலே விளைஞ்ச முழு அரிசி வந்து நம்மளுக்கு ஒரு சிப்பம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எப்போவுமே வந்து அவங்க வந்து எங்களை அவ்வளோ கேரிங்காக பார்த்துப்பாங்க. கொல்லியில் என்னெல்லாம் விளையுதோ அதெல்லாம் வந்து எங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க.
ஆமாம், உளுந்து, காராமணி பயிறு, மல்லாட்டை எல்லாமும் கொடுப்பாங்க.
ஆமாம். ஸோ இந்த ஆமாம்.
எது விளைஞ்சாலும்.
அப்புறம் வந்து பட்டுக்கு வந்து பிரியாணி பார்சல் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. என் தங்கச்சி கொடுத்து அனுப்பிச்சிருக்கு. பட்டு வந்து நைட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. எங்க டோருக்கு போய் கப்பு இந்த
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
பிரியாணி, மட்டன் பிரியாணி.
ஆ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இதோட இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு சூப்பரான vlogல பார்க்கலாம். டாட்டா, பாய்.
Bye bye bye.